Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
வணக்கம். அல்மா சித்த மருத்துவமனை நிறுவனர் அல்மா வேலாயுதம் ஐயா அவர்களை சந்திப்போம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
ஐயா, சில பேருக்கு வந்து படுத்த உடனே நிம்மதியான உறக்கம் அப்படிங்கிறதே இருக்காது. ரொம்ப நேரம் ஆகும் அந்த தூக்கம் கிடைக்கிறதுக்கு. என்ன செய்யலாங்க இதை மாத்துறதுக்கு?
மூளைக்கு ரத்த ஓட்டம் சரியாக போகலம்மா. மூளைக்கு வந்து சரியான அளவுக்கு ரத்த ஓட்டம் போகலனாவே தூக்கமின்மை வந்துவிடும். தூக்கமின்மை வந்தால் பல நோய் வந்துடும். முதல்ல வர்றது வந்து மலச்சிக்கல் வரும், உடல் சூடு அடையும், சித்தப்பிரமை வரும், இப்படி நிறைய பிரச்சனைகள் வரும். தூங்குவதற்கு எளிமையான வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நாம் வந்து தலையணை இருக்கு இல்லையா, தலையணை வந்து இந்த அளவிற்கு தான், நம்ம கை அளவிற்கு தான் தலையணை. நம்ம இதை உடம்போட உயரமாக இருக்கக்கூடாது, படுக்கிறோம் இல்லைங்களா, அதை விட உயரமாக இருந்துச்சுன்னா மூளைக்கு ரத்தம் போகாது. உயரமான தலையணை வைத்து படுப்பவர்களுக்கு எளிதில் தூக்கம் வராது. உங்களுடைய தலையணை எந்த அளவிற்கு இருக்க வேண்டுமானால் இந்த கை இருக்கிறது அல்லவா, இந்த அளவிற்கு தான் இருக்க வேண்டும். இதுதான் உங்களுடைய அளவு. குண்டாக இருந்தால் அவர்களுக்கு, ஒல்லியாக இருந்தால் இப்படி தான் வைத்து படுப்போம். நம்ம இப்படி தான் வந்து வச்சு படுத்துக்குவோம். நம்ம தூங்குறது வந்து இப்படி தான் தூங்குவோம். ஒருக்களித்து படுங்கள். மல்லாந்து படுத்து கொண்டிருந்தாலும் தூக்கம் வராது. நிறைய பேர் வந்து தலையணையை வந்து ரொம்ப ஹைட்டாக வச்சுக்கிட்டு தூங்குவாங்க. யாரெல்லாம் உயரமான தலையணை வைத்து படுத்து கொண்டு இருக்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் உடனடியாக தூக்கம் வராது. இப்போ செல்ஃபோன் வந்து போச்சு, எவனும் தூங்குறதே கிடையாது, அது வேற கதை. மொபைல் ஃபோன் வந்த பிறகு யாரும் கடைசி அந்த 1 மினிட் வீடியோ அது அப்படின்னு வருது இல்லை, அது அப்படியே தடவிட்டு தடவிட்டு அப்படியே தடவிட்டே இருக்கிறான். தடவிட்டே இருக்கும்போது இந்த கை எப்படி நின்று போகுது, இதை மடக்க முடியல. நிறைய பேர் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாத நோயாளிகள் உருவாகிட்டே இருக்கிறான். கையெல்லாம் இப்படி தான் இருக்குது, இப்படியே இப்படி போடுறான், இப்படி நின்று போகுது, இந்த விரல் வந்து இப்படி நின்று போகுது, அப்புறம் இந்த காது வேற அந்த இயரிங் எடு வச்சுக்கிறான். அப்புறம் வந்து இதெல்லாம் என்னென்னவோ நடக்குதுங்க அந்த செல்போன் வந்த பிறகு. அப்புறம் எங்கே தூங்குறது? எளிமையான தூங்குவதற்கு வழிமுறைகள் வந்து பார்த்திங்கன்னா, கசகசா இருக்குல்ல, அந்த கசகசாவை வந்து லேசாக வறுத்து விட்டு ஒரு தேக்கரண்டி எடுத்து பசும்பாலில் கொதிக்க வைத்து இரவு தூங்குவதற்கு முன்பாக குடித்துவிட்டு படுத்தீர்கள் என்று சொன்னால் நன்றாக தூக்கம் வரும், நன்றாக தூக்கம் வரும். ஆனால் அதையே பழகி கொள்ளாதீர்கள். சுலபமான வழி, உங்களுடைய தலையணையை சம அளவிற்கு, உடலுக்கு சம அளவிற்கு, இந்த அளவிற்கு வைத்து தூங்கினாலே 10 நிமிடத்தில் தூக்கம் வந்துவிடும். நீங்கள் வந்து மேடாக கொஞ்சம் உயரமாக தலையணை வைத்து படுத்தால் தூக்கம் கண்டிப்பாக வராது. அதை சரி செய்து கொள்ளுங்கள்.